வேலூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கரும்பு அரவை துவக்க விழா கலெக்டர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் நடந்தது. இதில் அமைச்சர்கள் துரைமுருகன், காந்தி ஆகியோர் கரும்பு அரவையை துவங்கினர். பின்னர் அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சென்னையை சுற்றி கட்ட நீர்நிலைகளை உருவாக்குறதுக்கு நாங்கள் நீண்ட காலமாக ஆராய்ச்சி பண்ணுறோம், கிடைக்கல. ரெண்டே ரெண்டு இடம் தான் கிடைச்சது, ராமஞ்சேரி, திருக்கண்டலம்னு. அந்த ராமஞ்சேரிக்கு போனால் ஒரு பெரிய டேம் கட்டலாம், அந்த ரெண்டு ஊரையும் சேர்த்து. பணமும் இருக்க தயார். ஆனால் அந்த ஊர் மக்கள் அங்கே அளக்கிறதுக்கு போனாலே கத்தி தூக்கி வந்துடுறாங்க. இன்னொன்று, திருக்கண்டலம்ன்ற ஏரியில் போன கவர்மெண்ட்டு கட்டி அது வந்து ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு. அதை ஆடிட் ஜெனரல் ரிப்போர்ட் கூட பெருசாக எழுதியிருந்தான். அதனால் கெட்டு போச்சு. இப்போ மறுபடியும் பூண்டியினுடைய கொள்ளளவை ஒரு அடி உயர்த்தி தான், Sembarambakkam உயர்த்தி தான் இந்த இதெல்லாம் சொல்றது பண்ணியிருக்கு. அதனால் ஒரு ஆலோசனை குழு போட்டிருக்கேன். அவங்க ரிப்போர்ட் கொடுத்த பிறகு செய்யலாம்.
சார், உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டோம் இதுவரை நீர்பிடிப்பு பகுதிகளை ஆக்கிரமிப்பை நீங்க அகற்றவே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
நிறைய அகற்றி இருக்கோம். அதனால நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தெரியும். எல்லாம் நல்லா சொல்கிறீங்க. நாங்கள் போன உடனே பிரதர் வந்துடுறாங்க, தகராறு பண்ணுறாங்க. அப்புறம் நாங்கள் இங்கேயும் செத்து போகிறோம், எங்களை வெட்டி போட்டுருக்கோம் அப்படின்னா உடனே என்ன பண்ணுறாங்க, நம்ம 4 பேர் அண்ணே வாங்கண்ணே அப்புறம் பார்த்துக்கலாம் செய்யலாம். அதனால மக்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய இடத்த கொடுத்துட்டு போகிறோம், அவங்களும் சும்மா இருப்பாங்க. சும்மா நீ நீர்நிலையில் எழுது போடானாக்கா எப்படி பண்ணுவா பாவம்.
குறிப்பா.